ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பேசலாம். குமரனும் விஜயும் வந்துட்டு வாக்கிங் போயிட்டுருக்காங்க. வாக்கிங் போயிட்டுருக்கிற டைமில் பேசிட்டு வராங்க. செலக்ட் ஆவானா என்னன்னு தெரியல ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி நான் போய் கலந்துக்கிட்டேன் ப்ரோக்ராமில் அப்படின்னு சொல்லி விஜய் பேசிட்டு வராரு. குமரன், நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆயிடுவீங்க, பயப்படாதீங்க, அடுத்தடுத்து செலக்ட் ஆகி நல்லா ஜெயிக்கணும், நீங்கள் கப் அடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க பிரதர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சு நடந்து வராங்க இல்லையா, அந்த லொக்கேஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காற்றுக்கண்ண வெளியில் வந்து இருந்தது இல்லையா காலேஜு, அந்த காலேஜில் அந்த லொக்கேஷன் நடந்து வர்றப்ப அந்த அந்த இடம் தான் காட்டுறாங்க. அங்கே போய் ஜாக்கிங் போயிருக்காங்க அவங்க. அங்கே ஏதாவது ஷூட்டிங் அடுத்தடுத்து சீன் வருமா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. சும்மா நான் ஜாக்கிங் போகிறதுக்கு மட்டும் அந்த இடத்துல போய் ஷூட் பண்ண மாட்டாங்க. அதுலேருந்து என்ன சீன் வருது, அந்த இடத்துல போய் என்ன வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம், அதுக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம பழைய நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா விஜய், அந்த இடம் தான் அது. அதே காஸ்டியூம் தான். இன்றைக்கி தான் அது அந்த எபிசோடு வந்து டெலிகாஸ்ட் ஆகிருக்கு. ஆனால் விஜய் கா அதாவது குமரனோடதுக்காக மட்டும்.